இன்றைக்கு தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாக்குப்பதிவு செய்வதற்காக செல்லக்கூடிய வாக்காளர் பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். நீங்கள் வாக்கு எந்திரங்களில் உங்களுக்கு பிடித்த சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்கப் போகிறீர்கள். அப்போது எந்த சின்னம் உங்களுக்கு பிடிக்குமோ அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பொத்தானை அழுத்துவீர்கள். உடனடியாக அதுக்கு பக்கத்துல ஒரு லைட் எரியும். அப்படின்னா அது கன்ஃபார்ம். ஆனா அதோட விட்டுறாதீங்க. அதன் பிறகு நீங்கள் எந்த சின்னத்திற்கு வாக்களித்தீர்களோ அந்த சின்னம்
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாக்குப்பதிவு செய்வதற்காக செல்லக்கூடிய வாக்காளர் பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். நீங்கள் வாக்கு எந்திரங்களில் உங்களுக்கு பிடித்த சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்கப் போகிறீர்கள். அப்போது எந்த சின்னம் உங்களுக்கு பிடிக்குமோ அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பொத்தானை அழுத்துவீர்கள். உடனடியாக அதுக்கு பக்கத்துல ஒரு லைட் எரியும். அப்படின்னா அது கன்ஃபார்ம். ஆனா அதோட விட்டுறாதீங்க. அதன் பிறகு நீங்கள் எந்த சின்னத்திற்கு வாக்களித்தீர்களோ அந்த சின்னம் பக்கத்தில் இருக்கிற விவிபேட், அதுல இந்த ஒப்புகை சீட்டுன்னு சொல்றோம் இல்லையா, அதுல அதே சின்னம் தான் அந்த சீட்ல தெரியுதா அப்படிங்கிறத விவிபேட்ல இருக்கக்கூடிய அந்த கண்ணாடி வழியாக சரிபார்த்து கொள்ளுங்கள். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு நேற்றைய தினம் எல்லாருமே இந்தியாவை மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி அடையக்கூடிய ஒரு செய்தி ஒன்று வெளியாகியது இல்லையா? அதாவது கேரளாவில் காசர்கோடு என்று சொல்லக்கூடிய பகுதியில் ட்ரையல் வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது. அதாவது வாக்குப்பதிவு நடப்பதற்கு முன்னால் ஒரு ஒத்திகை ஒன்று நடக்கும். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு ஒத்திகை ஒன்று நடக்கும். அதற்கான ஒரு விஷயம் வந்து காசர்கோடுல நடந்தது. அப்படி நடக்கும்போது தாமரை சின்னத்திற்கு வாக்களித்தால், அதாவது ஒரு வாட்டி பொத்தான் அழுத்தினா 2 வாக்குகளா தாமரைக்கு விடுற அந்த காட்சி, அந்த சம்பவம் நேற்றைக்கு இந்தியா முழுவதும் இந்திய மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை உருவாக்கியது. இது தொடர்பாக நேற்று உச்ச நீதிமன்றத்தில் ஒரு விஷயம் வந்தது. அதான் இந்த இடத்துல நம்ம பேச வேண்டிய விஷயம். அது என்ன அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையத்திற்காக வாதிடக்கூடிய வழக்கறிஞர் அவற்றை வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கேட்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்காமே காசர்கோட்ல, அதாவது தாமரை சின்னத்திற்கு வாக்களித்தால் ஒரு வாக்கு போட்டாச்சுன்னா ரெண்டா காட்டுது அப்படிங்கிற தகவல் வந்து கொண்டிருக்கிறதே, அது என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு தேர்தல் ஆணையத்தின் தரப்பிலிருந்து சொல்லப்பட்ட பதில் என்ன தெரியுமா? அப்படி ஒரு சம்பவமே நடக்கல, நாங்க காசர்கோடு கலெக்டரை கூப்பிட்டு கேட்டோம், அவர் சொன்னாரு இப்படி ஒரு சம்பவமே இந்தியாவில் நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு பல்ட்டி அடித்திருக்கிறார்கள். என்ன விஷயம் அப்படின்னா, நீங்க பாத்தீங்கன்னா நேற்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களுமே இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார்கள்.
அதாவது காசர்கோடு பகுதியில் ட்ரையல் வாக்குப்பதிவு நடைபெற்ற இடத்திலிருந்த அதை கண்கூடாக பார்த்த CPIM என்று சொல்லக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த நபர், காங்கிரஸ் கட்சியை சார்ந்த நபர், இவர்கள் இருவரும் கூட்டாக ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள். இந்த மாதிரி, அதாவது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நீங்க என்ன இது இப்படி இந்தியா முழுவதும் நடந்தா என்ன ஆகிறது, நடவடிக்கை எடுங்கள் அப்படிங்கிறதுக்காக ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் இது தொடர்பாக நீதிபதிகள் கேட்டபோது தேர்தல் ஆணையத்தின் சார்பாக வாதாடிய வழக்கறிஞர் இப்படி ஒரு சம்பவமே நடக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது என்னன்னே நமக்கு தெரியல. இது ஒன்று. ரெண்டாவது விஷயம், இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒப்புகை சீட்டுகள் முழுவதுமாக எண்ணக்கூடிய ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் கடந்த சில தினங்களாக நடைபெற்று வருகிறது இல்லையா? பிரசாந்த் பூஷன் தான் அந்த ஒப்புகை சீட்டுகள் முழுமையாக எண்ணப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வைத்து வாதிட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர். நேற்றைய தினம் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஒரு மிக முக்கியமான கேள்வியை தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்கிறார்கள். என்ன அப்படின்னா, ஒப்புகை சீட்டை வாக்காளர் பெறுவது சாத்தியமா அப்படின்னு நீதிபதிகள் கேட்கிறார்கள். அதற்கு தேர்தல் ஆணையத்தின் தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது ஓட்டின் ரகசியத்தை மீறுவதாக ஆகிவிடும், வாக்குச்சாவடிக்கு வெளியே அதை தவறாக பயன்படுத்தக்கூடிய ஆபத்து உள்ளது, மற்றவர்கள் எப்படி பயன்படுத்துவார்கள் என்று தெரியாது என்று பதிலளித்திருக்கிறது. உடனடியாக நீதிபதிகள் குறுக்கிட்டு என்ன கேட்டாங்க அப்படின்னா, தேர்தல் பணி என்பது புனிதமானது, எனவே வாக்காளர்களின் நம்பிக்கையை பெறும் வகையில் செயல்பட வேண்டும், எது நடக்கும் என்ற அச்சம் இருக்கிறதோ அது நடந்துவிடக் கூடாது என்று உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இப்படி சொல்லிட்டு அடுத்தது சொன்னதுதான் நமக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த வழக்கினுடைய தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். வாதங்கள் முடிந்து விட்டது. பிரசாந்த் பூஷன் இந்த EVM எவ்வளவு பெரிய சிக்கலானது, இதற்கு பின்னாடி என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் அவர் தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு. தேர்தல் ஆணையம் அதில் பலவற்றை மறுத்திருக்கிறது. இல்லை, EVMங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, அதுல எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இந்த வழக்கினுடைய தீர்ப்பு தேதி அறிவிக்காமல் ஒத்தி வைக்கப்பட்டிருப்பதுதான் இன்னைக்கு ஒரு அதிர்ச்சி கொடுக்கு. ஏன்னா நீங்க இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்க துவங்கி இருக்கிறது இல்லையா? ஜூன் 4ஆம் தேதி இந்தியா முழுவதும் வாக்குகள் எண்ணப்படும். அதற்கு முன்னரே நம்முடைய நீதிமன்றம் ஒரு சிறப்பான தீர்ப்பை வழங்கவில்லை என்றால் என்ன செய்வது? இப்ப நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஜூன் 4ஆம் தேதி நம்ம எல்லாம் நினைக்காத அளவுக்கான ஒரு ரிசல்ட் ஒன்று வருதுன்னு வைங்களேன், சரியா? அந்த ரிசல்ட் வந்தது, அப்ப EVMல ஏராளமான குளறுபடிகள் நடந்தது அப்படிங்கிற ஆதாரங்கள் வெளிவர துவங்குகிறது. இப்போ நீங்க கோர்ட்டுக்கு திரும்ப போனா இந்த வெற்றியை ரத்து செய்ய முடியுமா? முடியாது.
நீங்க கோர்ட்டினுடைய படிக்கட்டை ஏறி இறங்கிட்டு இருக்கணும். எப்படி 3 வருஷம் 4 வருஷம், அதுக்குள்ள அடுத்த தேர்தல் வந்துடும். அப்போ இது வந்து மிகப்பெரிய சிக்கலானது. அதனாலதான் நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஜூன் 4ஆம் தேதிக்குள் இதுக்குள்ள இவ்வளவு பெரிய சிக்கல் இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. ஒண்ணுமில்ல, நேத்தைக்கு பிரசாந்த் பூஷன் முன்வைத்த வாதங்கள் தொடர்பாக நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அதுல அவர் வந்து சில ஆதாரங்களை சொல்றாரு. உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கே ஆச்சரியமா இருக்கு, இப்படி எல்லாம் நடக்குமாப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்கிறாங்க. அப்ப அவ்வளவு பெரிய சிக்கல் இதற்குள்ள இருக்கு அப்படின்னா, இதனுடைய நம்பகத்தன்மையை உறுதி செய்யக்கூடிய அல்லது மக்களுக்கு சந்தேகம் வராமல் இருக்கக்கூடிய அளவிலான ஒரு தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் ஜூன் 4ஆம் தேதிக்குள் வழங்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது அப்படின்னு நம்முடைய ஒரு கோரிக்கை. அதை செய்யணும். செய்யலைன்னா என்ன பண்றது? நான் மீண்டும் சொல்கிறேன், எதிர்மாறான ஒரு ரிசல்ட் வந்துருச்சுன்னா என்ன பண்ண முடியும்? எதுவும் பண்ண முடியாதுங்க. ஒன்றுமில்லை. சமீபத்துல நீங்க தெரியும், இந்த தேர்தல்கள்ல ஏதாவது ஒரு தொகுதியில ஒரு வேட்பாளர் தோற்று போனால் அவருக்கு சந்தேகம் இருந்ததுன்னா அது மறுவாக்கு எண்ணிக்கை நடக்கணும், இல்ல அந்த தேர்தல் செல்லாது அப்படின்னு அறிவிக்கணும். இப்படிங்கிற மாதிரி கோர்ட்ல போனா அந்த கோர்ட்ல வழக்கு நடந்து அது தீர்ப்பு வர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும் இல்லையா? உடனடியாக வர்றதுன்னா கூட பிரச்சனை இல்லை. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த ரிசல்ட்ல ஏதாவது நெகட்டிவா வந்தது, நம்ம நினைக்கிறதுக்கு நெகட்டிவா வந்தது அப்படின்னா அந்த வெற்றியை உடனடியாக இல்லாமல் செய்வதற்கு இங்க எந்த வழியும் இல்லை, எதுவும் பண்ண முடியாது. மீண்டும் சொல்கிறேன், அதுக்காக நீங்க பின்னாடி போயிட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு 5 வருஷம் சர்வசாதாரணமா போயிடும். நான் மீண்டும் சொல்கிறேன், என்ன தெரியுமா, இந்த EVM தொடர்பான மோசடி அல்லது EVM தொடர்பான சந்தேகங்கள், இது தொடர்பான வழக்குகள் ஏராளமாக பல வருடங்களாக நீதிமன்றங்களில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இப்ப தேர்தல் நெருங்கக்கூடிய காலகட்டங்கள்ல அதை மீண்டும் எடுத்திருப்பது அப்படிங்கிறது ஒரு காலம் கடந்தாலும் அது ஒரு சரியான விஷயம்தான். ஆனால் இது தொடர்பான தீர்ப்பு அப்படிங்கிறது தள்ளி வைக்கப்படுவது என்பது நமக்கு இன்னும் இன்னும் பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது அப்படிங்கிறதா சொல்ல வேண்டியிருக்கு. அது நிகழாமல் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு, சரியாக தேர்தல் நடக்க வேண்டும் என்பதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு இப்போ நீதிமன்ற கைகளில் இருக்கிறது. அதை செய்வார்கள் என்ற நம்பிக்கையோடு மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.